ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அதீத சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த தண்ணீரை என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இந்த தண்ணீர் தெளிப்பதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய பௌர்ணமி ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஆனி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த பௌர்ணமி, வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் இணைவது மிக மிக அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் அண்ணாமலையாருக்கு கிரிவலம் போறீங்க அப்படின்னா மிக சிறப்பு வாய்ந்தது. கிரிவலம் வாய்ப்பு இருக்கிறவங்க போங்க. அதே மாதிரி யாராவது ஒருவருக்கு ஒருவேளையாவது இன்றைய தினம் நீங்கள் அன்னதானம் செய்யும் போது அது உங்களுக்கு கோடி புண்ணியத்தை உண்டாக்கும். நீங்க செய்யக்கூடிய தானம் தர்மங்கள் வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இன்றைய நாள் யாராவது ஒருவருக்கு ஒரு வேளையாவது காலையில ஒரு நாள் இட்லி வாங்கி கொடுங்க, மத்தியானம் ஒரு தக்காளி சாதம், ஒரு லெமன் சாதம், இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. அவங்க சாப்பிட்டுட்டு மனதார அவங்க வந்து வயிறு நிறைஞ்சு நம்மளை வந்து வாழ்த்தும் போது அதற்கு ஈடு இணை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்றைய நாள் பௌர்ணமி அன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வாய்ப்பு இருக்குது, உங்களுடைய குலதெய்வம் கோவில் வந்து பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போகலாம். அதே மாதிரி பௌர்ணமி அன்று நாம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்மளுக்கு இரவு சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நேரத்தில் நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம், வெளியில் இருப்போம், நாங்கள் வேற மற்ற நேரத்தில் இதை செய்யலாமா, இல்லை முன்னாடியே நாங்கள் வெளியில் கிளம்புற வேலை இருக்குது ஒரு ஏழு மணிக்கு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் கூடுதல் பலன் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த சுக்கிரஹோரை நேரமான எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த நேரத்தில் செய்வது இன்னுமே நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். பிளாஸ்டிக் டம்ளரை தவிர மற்ற எந்த மெட்டலில் இருக்கக்கூடிய கிளாஸ் வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கண்ணாடி கிளாஸு, செம்பு, பித்தளை, ஸ்டீலு இந்த மாதிரி எந்த மெட்டலில் வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பிளாஸ்டிக்கை மட்டும் தவிர்த்திடுங்கள். ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க, அதில் வந்து சுத்தமான நீரை வந்து நிரப்பிக்கோங்க.
இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா பொருட்களையுமே அந்த தண்ணிக்குள்ளே வந்து சேர்த்திக்கிட்டே வாங்க. அந்த கிளாஸ்க்குள்ளே போட்டுடுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. இந்த ஜவ்வாது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது, வாசனை மிகுந்தது. நம்மளுடைய குல தெய்வத்திற்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பிடித்த ஒரு பொருள் இந்த ஜவ்வாது. வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை வந்து எடுத்து அந்த தண்ணியில போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் ஒரு துண்டு பச்சை கற்பூரம். நான் சொல்லி தேவையில்லைங்க, பச்சை கற்பூரம் எந்த அளவுக்கு பணத்தை வசிகப்படுத்தும், பணத்தை ஈர்க்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதை வந்து அந்த தண்ணியில அப்படியே நுணுக்கி அதை ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஜாதி பத்திரி. இந்த ஜாதி பத்திரி நம்ம பிரியாணி செய்வதற்காக இருந்தாலும் சரி, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஜாதி பத்திரியை வந்து நீங்க ஒரே ஒரு பீஸ் மட்டும் அதுக்குள்ள அந்த கிளாஸ்க்குள்ள சேர்த்துக்கோங்க. இதுவும் வந்து ஜன வசியத்துக்கும் பண வசியத்துக்கும் ஏற்ற ஒரு பொருளாகும். இதனாலையும் நம்ம பணத்தை பெருமளவு வசியப்படுத்த முடியும். அதனால இதுவும் ஒரு ஒரே ஒரு ஜாதி பத்திரி மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் மூன்று, இதுவும் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது தான். கிராம்பு மூன்று. இந்த ஐந்து பொருட்களையுமே அந்த கிளாஸ்க்குள்ள நீங்க போட்டுடுங்க. அதை போட்டுட்டு அந்த தண்ணீரை என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க பூஜை அறையில வச்சு உங்க குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்றென்றைக்கும் எங்க வீட்டில் செல்வம் நிலைத்து இருக்கணும், நிறைந்து இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் நிலாவினுடைய வெளிச்சம் எங்க நம்மளுக்கு முழுமையாக கிடைக்குதோ, அது பின் வாசலா இருக்கலாம், மொட்டை மாடியா இருக்கலாம், முன் வாசலா இருக்கலாம், இல்ல காம்பவுண்டு செவன்த் மேல வைக்கட்டுமா, நாங்க தாராளமா வைங்க. எங்க நிலாவோட அந்த ஒளி வந்து படுமோ அந்த இடத்துல வந்து இந்த ஒரு கிளாஸ் தண்ணீரை வந்து அதுக்குள்ள நம்ம சேர்த்திருக்க பொருளோட சேர்த்து கொண்டு போய் வச்சிடுங்க. அதை மூடெல்லாம் வேண்டாம், அப்படியே ஓப்பன்லேயே வச்சிருங்க. வச்சுட்டு இன்று இரவு நீங்க எட்டு டு ஒன்பது அப்படின்ற டைம்ல வைக்கிறீங்கன்னா இரவு முழுவதும் அப்படியே விட்டுடுங்க. மறுநாள் காலையில எழுந்துறீங்க. ஏன்னா இன்றைய தினம் முழுவதும் நம்மளுக்கு பௌர்ணமி இருக்குது. நாளை காலை ஏழு மணிக்கு தான் வந்து பௌர்ணமி திதி அப்படிங்கிறது நிறைவடைகிறது. அதனால நாம வந்துட்டு இரவு முழுவதும் விட்டுட்டு அந்த நீரை வந்து எடுத்து காலையில நீங்க எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த நீரை அப்படியே எடுத்துட்டு வந்து உங்க வீடு, பூஜை அறை, சமையலறை, ஹாலு, வெளியில வாசல் அப்படின்னு எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க. உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. ரெஸ்ட் ரூமை தவிர்த்து மற்ற எல்லா இடங்களிலையுமே நீங்க தாராளமாக தெளிக்கலாம். முக்கியமாக பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த தண்ணீரை தெளிச்சு விட்டுருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வசியத்தை, பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இதில் கலந்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது, பண ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய பொருட்கள். பணம் உங்களுக்கு எந்தெந்த வகையெல்லாம் வரணுமோ அந்தந்த வகையில் எல்லாமே இந்த பண வசியத்தை வந்து இது ஏற்படுத்தும். தன ஆகர்ஷணத்தை வந்து உங்களுக்கு உண்டு பண்ணும்.
எல்லா வகையிலுமே நம்மளுக்கு பணத்தடைகள் இருக்குது, பணத்தோஷங்கள் இருக்குதுனாலும் அதுவும் நிவர்த்தியாகிவிடும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் வருமானம் வந்துகிட்டு இருக்கு, ஆனா எங்களால வந்து ஒரு சேவிங்ஸே பண்ண முடியல, வர்ற பணம் அப்படியே செலவாயிடுது அப்படின்னு இருக்கிறவங்க கூட இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ எல்லா வகையிலும் பணம் வரும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா புதிய கஸ்டமர்ஸ்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். ஒரு தொழில் செய்யறீங்க, இல்லை ஒரு வேற ஒரு இடத்துல வேலை செய்யறீங்க அப்படின்னா கூட அங்க வந்து ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடந்து அதன் மூலமா உங்களுக்கு வந்து பண வரவு வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த வகையில எல்லாம் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதோ அது அந்த வகையில எல்லாமே உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே இருக்கும். நீங்க கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மின்னல் வேகத்துல உங்களுக்கு பணம் வந்து சேரும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த நீர். இது வந்து ஒரு டம்ளர் நீர் தான். இது இது கூட சேர்த்திருக்க பொருளும் அந்த பௌர்ணமி நில ஒளி. அப்ப இந்த ப பௌர்ணமி அன்று என்ன பண்ணும், இந்த பிரபஞ்சம் முழு சக்தியோட இருக்கும். அந்த பாசிட்டிவ் எல்லாம் அந்த நீர்ல இருக்கும். அந்த சக்தி வாய்ந்த தண்ணீரை வந்து நம்ம வீடு முழுவதும் தெளிக்கும் போது பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான தண்ணீரை நீங்க தாராளமாக இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிச்சயம் உங்களுக்கு இதை வந்து செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா அடுத்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்க இதிலே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற.